பாகிஸ்தான் மெல்ல மெல்ல ஒவ்வொன்றாக ஒப்புக்கொள்ள தொடங்கியுள்ளது. டான் நாளிதழ் இப்போது விமானத்தளங்களில் நடந்த தாக்குதல் உண்மை என்று ஒப்புக்கொண்டுள்ளது. ரஹிம்யார்கான் விமானத்தளம் உள்ளிட்ட பாகிஸ்தானின் விமானத்தளங்களில் தாக்குதல்கள் நடந்தது உண்மை என்று டான் நாளிதழே இப்போது ஒப்புக்கொண்டு வெளியிட்டுள்ளது. அதாவது பாகிஸ்தானுக்கு கிடைத்த பதிலடியின் செய்திகள் வெளிவரத் தொடங்கியுள்ளன என்பது பொருளாகும். எவ்வளவு மறைக்க முயற்சித்தாலும் உண்மைகள் வெளிவராமல் போகாது. அதோடு நியூயார்க் டைம்ஸில் ஒரு கட்டுரையும் எழுதப்பட்டுள்ளது. இந்தியா ஒரே நேரத்தில் பாகிஸ்தானுக்கு கொடுத்தது சிறிய அடி ஒன்றுமல்ல, அவர்களின் இராணுவ தளங்களை மட்டுமல்ல, அவர்களின் அணு ஆயுத கிடங்குகளை கூட இந்தியா இலக்கு வைத்து தாக்கியிருந்தது. அதோடு மிக முக்கியமாக பாகிஸ்தான் பயந்து போன ஒரு தாக்குதல் அவர்களின் பெரிய இராணுவ தளத்தின் மீது நடந்த ஒரு தாக்குதலாகும். நூர்கான் விமான தளத்தில் நடந்த தாக்குதல் தான் பாகிஸ்தான் சண்டை நிறுத்தத்திற்கு தயார் என்று சொல்லும் அளவிற்கு அவர்களை கொண்டு சென்றது. இது பாகிஸ்தானின் மிக முக்கியமான ஒரு விமானத்தளம் என்று புரிந்து கொள்ள முடிகிறது. நியூயார்க் டைம்ஸின் அறிக்கையை அனுசரித்து பாகிஸ்தானை பொறுத்தவரை அவர்களிடம் உள்ள அணு ஆயுதங்களை பயன்படுத்த அவர்களால் இந்த ஒரு விமானத்தளம் மூலம் மட்டுமே முடியும் என்று புரிந்து கொள்ள முடியும். மேலும் இந்த விமானத்தளம் இராணுவ உபகரணங்கள் உள்ளிட்ட அவர்களின் இராணுவத்துடன் தொடர்புடைய பொருட்கள் அனைத்தையும் அங்கும் இங்கும் கொண்டு செல்ல பயன்படுத்தப்படும் முக்கியமான ஒரு விமானத்தளமும் கூடவாகும். அதோடு பாகிஸ்தானின் ரீஃபியூயலிங் உள்ளிட்ட விஷயங்கள் நடக்க வேண்டுமென்றால் இந்த விமானத்தளம் செயல்பாட்டில் இருக்க வேண்டியது அவசியமாகும். அப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த நூர்கான் தளத்தில் நுழைந்து அடித்து நொறுக்கியது பாரதம். எனவே பாகிஸ்தானின் அணு ஆயுதங்களுடன் தொடர்புடைய பல முக்கிய கட்டுப்பாடுகள் மற்றும் ஏற்பாடுகள் இந்த விமான தளத்தில் தான் உள்ளன என்று நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்தியா ஒரே நேரத்தில் இந்த விமான தளத்தில் தாக்குதல் நடத்தியது. அதோடு அணு ஆயுதங்கள் சேமித்து வைக்கப்பட்டிருந்த கிரானா ஹில்ஸிலும் தாக்குதல் நடத்தியிருந்தது. மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால் பாகிஸ்தானின் அணு ஆயுதத்துடன் தொடர்புடைய கட்டளை மையமும் தாக்கப்பட்டு பெரும் சேதத்திற்கு உள்ளாகியுள்ளது என்று நியூயார்க் டைம்ஸின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால் தான் பாகிஸ்தான் திடீரென அமெரிக்காவின் உதவியை நாடியுள்ளது. அதாவது 24 மணி நேரத்திற்கு முன்புதான் ஜேடி வான்ஸ் சொல்லியிருந்தார், இது எங்கள் விஷயம் அல்ல என்று. ஆனால் 24 மணி நேரத்திற்குள் அவர் நிலைப்பாடு மாற்ற வேண்டிய நிலை ஏற்பட்டது. மோடியை தொலைபேசியில் அழைத்து பேசியிருந்தார். பின்னர் மற்றவர்களையும் தொலைபேசியில் அழைத்து பேசினர். அமெரிக்க ஸ்டேட் செக்ரட்டரி தலையிட்டார். ட்ரம்பின் ட்வீட் வந்தது. இவை அனைத்தையும் ஒன்று சேர்த்து பார்க்கும்போது இவ்வாறுதான் விஷயங்கள் நடந்திருக்கின்றன என்பது தெளிவாகிறது. இப்போது பாகிஸ்தான் ஊடகங்கள் ஏன் மறுக்கின்றன என்றால் உள்நாட்டில் ஏற்படும் மக்களின் அழுத்தத்திற்கு பயந்துதான். அதாவது இந்தியாவின் முன்பு மீண்டும் ஒரு போரில் தோற்றோம் என்று வெளிப்படையாக அவர்களால் ஒப்புக்கொள்ள முடியாது. காரணம், அப்படி செய்து முடித்தால் இராணுவத்திற்கு எதிராகவும் அரசாங்கத்திற்கு எதிராகவும் மக்கள் கிளர்ச்சி அடைவார்கள். அந்த பயம் காரணமாகத்தான் அவர்கள் இப்போதும் மறுக்கிறார்கள். இந்தியாவின் பிரம்மோஸ் பேட்டரியை தகர்த்தோம், S-400 பேட்டரியை தகர்த்தோம் என்று சொல்லி குழப்புகிறார்கள் பாகிஸ்தான் மக்களை. அப்படி எதுவும் இந்தியாவில் நடக்கவில்லை என்பது மட்டுமல்ல, அவை அனைத்தும் போலியான கூற்றுகள் தான் என்று இந்தியா நிரூபித்தும் விட்டது. சிலருங்கு அமெரிக்கா தலையிட்ட போது இந்தியா எதனால் போரை நிறுத்தியதென்று கேட்கிறார்கள்.
அமெரிக்கா தலையிட்டது என்று இந்தியா இன்னும் ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனால் இந்த போரை நிறுத்துவதற்கு தேவையான ஒரு காரணம் இந்திய அரசாங்கத்திற்கு தோன்றியிருக்க வேண்டும். அல்லது போதிய அடியை பாகிஸ்தானுக்கு கொடுத்து விட்டோம், இனி அவர்கள் சண்டை நிறுத்தம் வேண்டும் என்று கேட்டால் நிறுத்தலாம் என்று இந்திய இராணுவத்திற்கு தோன்றியிருக்கலாம். இந்திய அரசாங்கமும் இந்திய இராணுவமும் தான் முடிவு செய்ததை தவிர அமெரிக்கா சொன்னதால் சண்டை நிறுத்தம் ஏற்பட்டதாக இந்தியா எங்கும் சொல்லவில்லை. 2008 மும்பையில் பயங்கரவாத தாக்குதல் நடந்தபோது பதிலடி கொடுக்க வேண்டும் என்று இந்திய அரசாங்கத்திற்கு அன்று தோன்றவில்லை. அவர்கள் இராணுவத்திடம் அதை கூறவில்லை. அதனால் அன்று பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கவில்லை. ஆனால் இப்போது மோடி அரசாங்கம் சொன்னது பதிலடி கொடுக்க வேண்டும் என்று. இராணுவம் நேரத்தை முடிவு செய்தது, எப்படி அடிக்க வேண்டும் என்று தீர்மானித்தது, அடித்தது இராணுவம். அதைத் தொடர்ந்து அவர்கள் இந்தியாவில் தாக்குதல் நடத்த முயற்சி செய்தார்கள். அனைத்தையும் முறியடித்தது நமது இந்திய இராணுவம். அதோடு அவர்களுக்கு 10 மடங்கு அதிக அடியை கொடுத்தது நமது இராணுவம். சரியான விதத்தில் அடி கொடுத்த போது அவர்கள் சண்டையை நிறுத்தலாம் போதும் என்று கெஞ்சத் தொடங்கினார்கள். அதுவரை பாகிஸ்தான் அணு ஆயுதம் பயன்படுத்துவோம், அது செய்வோம், இது செய்வோம் என்று சொல்லிக் கொண்டிருந்தது. சில மணி நேரத்திற்கு முன்பு வரை கூட அவர்கள் முழு அளவிலான போருக்கு செல்கிறோம் என்றே சொல்லியிருந்தார்கள். அவை அனைத்தையும் விழுங்கிக் கொண்டு இந்தியாவை அழைத்து சண்டை நிறுத்தத்திற்கு தயாராக உள்ளோம் என்று அவர்கள் சொன்னபோது அந்த சண்டை நிறுத்தத்தை ஏற்க சரியான ஒரு காரணம் இந்தியாவிற்கு இருந்திருக்கும், இந்திய இராணுவத்திற்கு இருந்திருக்கும். நம்மை பொறுத்தவரை நமது இராணுவத்தை 100% நம்புகிறோம். ஆட்சிக்கு யார் வந்தாலும் என்ன நிலைப்பாடுகளை எடுத்தாலும் இந்திய இராணுவம் நமது நாட்டை காப்பதை மட்டுமே தமது தலையாய கடமையாக கொண்டிருக்கும். இந்திய இராணுவத்தில் நமக்கு 100% நம்பிக்கை உள்ளது. பாகிஸ்தான் ஒன்று கொடுத்தால் இந்திய இராணுவம் 100ஆக திருப்பிக் கொடுத்தே தீரும் என்ற தெளிவான புரிதல் உள்ளது. இவ்வளவு காலமும் பாகிஸ்தானுடனான அனைத்து போர்களிலும் அவர்களை விரட்டி விரட்டி அடித்து தோற்கடித்து வெற்றி வாகை சூடிய இராணுவமாகும் நமது இராணுவம். முன்பெல்லாம் பாகிஸ்தான் நம்மை விட அதிகமான உலகளாவிய ஆதரவு பெற்றிருந்தது, ஆயுதங்களை பெற்றிருந்தது. அப்படி இருந்தும் எல்லா போர்களிலும் நாம் வென்றிருக்கிறோம். பாகிஸ்தானை விட பல மடங்கு இராணுவ ரீதியாக வலிமை வாய்ந்த நாடாக இன்று உள்ளது இந்தியா. பாகிஸ்தான் ஒரு அடி கொடுக்க முயன்றாலே 100 அடி திருப்பி கொடுக்கும் திறன் மற்றும் திறமை இந்தியாவிற்கு உள்ளது. இந்திய ராணுவம் அதை செய்து முடித்திருக்கும். வேறு சிலர் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை ஏன் பிடிக்கவில்லை என்று கேட்கிறார்கள். பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீரை பிடிக்க வேண்டும் என்பது நம் அனைவரின் ஆசைதான். ஆனால் ஒரு முழு அளவிலான போர் நடக்கவில்லை. நடக்காதது ஒரு வகையில் நல்லதும் கூடவாகும். போர் நடந்தால் நாம் அதை பிடித்தெடுப்போம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. காரணம், எப்போதும் போர் செய்ய முடியாது. வேறு வழியில்லாமல் ஒரு முழு அளவிலான போர் நடத்த வேண்டுமானால் அதையும் இந்தியா செய்யும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இந்திய இராணுவத்திற்கு அதற்கான திறன் உள்ளது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மட்டுமல்ல, தேவையென்றால் இஸ்லாமாபாத் வரை இந்தியா பிடித்தெடுக்கும். அதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் போர் செய்வது இந்த கட்டத்தில் நல்லதல்ல. காரணம், இந்த நேரத்தில் சீனா அமெரிக்கா வர்த்தக போர் நடக்கிறது. சீனாவிலிருந்து அமெரிக்க நிறுவனங்கள் எல்லாம் பெரிய அளவில் இந்தியாவில் முதலீடு செய்ய முன்வருகின்றன. இந்தியா ஒரு உற்பத்தி மையமாக வருவதற்கான அனைத்து சூழ்நிலைகளும் இப்போது உள்ளன. இந்த நேரத்தில் நாம் ஒரு முழு அளவிலான போரில் ஈடுபட்டால் நஷ்டம் நமக்குத்தான் ஏற்படும். சீனா மெதுவாக தப்பித்துவிடும் இந்த சூழலில் இருந்து. அதனால் பாகிஸ்தான் தாமாக சண்டை நிறுத்தத்திற்கு வரும்போது அதை ஏற்பதுதானே நல்லதாக இருக்க முடியும். காரணம், இந்தியா ஆரம்பத்திலேயே சொன்னது, நாங்கள் பாகிஸ்தான் இராணுவத்தை தாக்கவில்லை, பயங்கரவாத மையங்களைத்தான் தாக்கினோம் என்று. இனி இந்தியாவை தாக்க வந்தால் நாங்கள் சும்மா விடமாட்டோம் என்றும் தெளிவாக சொன்னது இந்தியா. பாகிஸ்தான் முட்டாள் திமிரால் அதை கேட்காமல் இந்தியாவை அடிப்போம் என்று வந்தது. நாம் பதிலடி கொடுத்தோம், அவர்களின் விமானங்களை தகர்த்தோம், விமான தளங்களை தகர்த்தோம், அணு மையம் வரை தகர்த்தோம். இப்போது அவர்களே வழியே வந்து நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம், அடிக்காதீர்கள், தாங்க முடியவில்லை, சண்டையை நிறுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லும்போது சரி நிறுத்தலாம் என்ற நிலைப்பாட்டை எடுத்தது இந்தியா. இந்தியா ஒரு கட்டத்திலும் முழு அளவிலான போரை விரும்பியிருக்கவில்லை. முதலில் இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். இந்நிலையில் இந்தியாவிற்குள் இந்திரா காந்தியை சொல்லியெல்லாம் பலர் பேசுவது முழுக்க முழுக்க அரசியல் நோக்கமுடையதாகும். அதாவது 26இல் தேர்தல் நடக்கவுள்ள நிலையில் இந்த போரில் மோடியின் தலைமையிலான இந்தியா ஸ்கோர் செய்தது என்று சொல்ல மாட்டார்கள் அவர்கள். அப்படி சொன்னால் அது தேர்தலில் எதிர்க்கட்சிகளுக்கு பலவீனமாக அமையும் என்ற பயம் காரணமாகத்தான் அவர்கள் அவ்வாறு பேசுகிறார்கள். அதேபோல் இப்போது பீகார் தேர்தல் நடக்கவுள்ளது. அப்படியாகும்போது மோடியால் முடியாது, மோடி பின்வாங்கிவிட்டார் என்று பாகிஸ்தானியர்களை விட அதிகமாக வேகமாக சொல்ல வேண்டிய அவசியம் இங்குள்ள பலரின் தேவையாக உள்ளது. காரணம், தேர்தல் வருகிறதல்லவா. இந்தியாவின் உள்நாட்டு அரசியலின் கதிகேடு என்று மட்டுமே அதை சொல்ல முடியும். என்னவானாலும் அடி வாங்கிய பாகிஸ்தானுக்கு தெரியும், அதை வேடிக்கை பார்த்த சீனாவுக்கு தெரியும், அமெரிக்காவிற்கு தெரியும், ஐரோப்பிய நாடுகளுக்கும் தெரியும், சேட்டலைட் உள்ள அனைத்து நாடுகளுக்கும் தெரியும் எவ்வளவு அடி இந்தியா பாகிஸ்தானுக்கு கொடுத்துள்ளது என்று. ஈரானின் ராணுவ பக்கத்தில் போய் பார்த்தாலும் தெரியும் அங்கே பாகிஸ்தானுக்கு கிடைத்த அடி எவ்வளவு வலிமையானது என்று அவர்கள் ஒவ்வொரு போஸ்டாக இட்டு வைத்துள்ளார்கள். எனவே தெரிந்தவர்களுக்கு எல்லாம் தெரியும். தூங்குபவர்களை எழுப்ப முடியும், தூங்குவது போல் நடிப்பவர்களை எழுப்ப முடியாதென்று சொல்வது போலத்தான் வேண்டுமென்றே பேசும் மூடர்களை பற்றி என்ன சொல்ல முடியும்? எப்படியும் அடி கொடுத்த இந்திய இராணுவத்திற்கு தெரியும், அடி வாங்கிய பாகிஸ்தானுக்கும் தெரியும். அதனால் அரசியல் ரீதியாக இங்கு கிடந்து கமெண்ட் செய்பவர்களின் செயலை கேவலமான செயல் என்றுதான் சொல்ல வேண்டும். பாகிஸ்தானிலும் அதுதான் பிரச்சனை. அவர்களும் அங்குள்ள மக்களின் கோபத்தை தணிப்பதற்காகத்தான் அதை செய்தோம் இதை செய்தோம் என்று பொய் பேசுகிறார்கள், கட்டுக்கதைகளையும் உருவாக்குகிறார்கள். அவர்கள் செய்துவிட்டு போகட்டும். வாங்கியவர்களுக்கு தெரியுமல்லவா இந்தியா கொடுத்த அடி ஏற்படுத்திய வலி என்னவென்று. யார் யாரை அடித்து நொறுக்கினார் என்பது அமெரிக்காவிற்கு தெரியும், சீனாவிற்கும் தெரியும். என்னவானாலும் இந்திய ராணுவம் தமது வலிமையை இன்று உலகிற்கு காட்டியுள்ளது. உலகின் தலைசிறந்த ராணுவம் என்று சொல்லக்கூடிய அமெரிக்க ராணுவம் செய்யாததை கூட இந்திய ராணுவம் செய்து காட்டியுள்ளது இப்போது.
அணு ஆயுதத்தை பயன்படுத்துவோம் என்று சொல்லி மிரட்டி பார்த்தாலும் பாகிஸ்தானுக்கு நாம் பாடம் கற்பித்துள்ளோம். ஒரு அணு ஆயுத நாட்டிற்கு எதிராக இப்படி ஒரு தைரியமான நடவடிக்கையை எடுக்க வேற எந்த நாட்டினால் முடியும்? ஜப்பானிடம் அணு ஆயுதம் இல்லாத நேரத்தில் தான் அமெரிக்கா அந்நாட்டின் மீது அணு ஆயுத தாக்குதலை நடத்தியது. அதன் பின்னர் அணுசக்தி நாடுகள் எதனுடனும் மோதலில் ஈடுபடவில்லை அமெரிக்கா. வேறு எந்த ஒரு நாடும் மற்றொரு அணுசக்தி நாட்டை இந்த அளவு துரத்தி துரத்தி அடித்த வரலாறு இல்லை. எவ்வளவோ பேசினாலும் அமெரிக்கா வடகொரியாவுக்கு எதிராக அல்லது ஈரானுக்கு எதிராக ஒரு தாக்குதலை நடத்த துணிகிறதா? ஏன் செய்யவில்லை? பயம்தான். அமெரிக்காவிடமும் வான் பாதுகாப்பு அமைப்புகள் எல்லாம் உள்ளன. ஆனால் அணு ஆயுத பயம் உள்ளது அமெரிக்காவிற்கு. ஆனால் இந்திய இராணுவமும் நமது அரசாங்கமும் எந்த பயமும் இல்லாமல் பாகிஸ்தானின் உள்ளே நுழைந்து அடித்த அடியை பார்த்துவிட்டு நீங்கள் யாரும் பார்க்கவில்லை என்று மட்டும் சொல்லாதீர்கள். பாகிஸ்தானுக்கு கொடுக்க வேண்டியதை அதிகபட்சமாக இந்தியா கொடுத்து தான் நிறுத்தியது. அரசியல் காரணங்களால் மோடியை விரும்பாதவர்கள் இருக்கக்கூடும். ஆனால் இந்திய இராணுவத்தை நேசிக்காத எவரும் இருக்கக்கூடாது என்பது நமது கருத்தாகும். நாம் பாகிஸ்தானுக்கு ஒரு பாடம் கற்பித்து தான் இங்கே நிறுத்தியுள்ளோம். நாம் இந்த நேரத்தில் ஒரு முழு அளவிலான போரை விரும்பவில்லை. இப்போது நமது இலக்கு பொருளாதார வளர்ச்சிதான். 5 ட்ரில்லியன், 10 ட்ரில்லியன் 2047 ஆகும்போது ஒரு வளர்ந்த நாடு என்பது நமது இலக்காகும். அதை நோக்கி நாம் செல்லும் போது ஒரு போரை தவிர்க்க முடிந்தால் அதுதான் நல்ல முடிவாக இருக்க முடியும். போர் செய்தே ஆக வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டால் இந்திய இராணுவம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை நிச்சயம் பிடித்தே தீரும். இப்போது அடித்த அடியை வைத்து பார்க்கும்போது அது ஒரு பெரிய விஷயமே அல்ல என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஜெய்ஹிந்த்.